காட்டுல சிங்கம் ஒண்ணு தினமும் கடுமையா உழைச்சி தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் நல்லபடி காத்து வந்தது. அதோடு நிற்காமல் தங்களுடைய எதிர்காலத்திற்காக சேமித்தும் வந்தது. உதவி என்று வருகிறவர்களுக்கு உதவிடவும் செய்தது. ஒரு நாள் அது கடுமையாக உழைத்துக் கொண்டிருந்த நேரம் ஒரு சோம்பேறி கழுதை அங்கே வந்தது. அந்த கழுதை சிங்கத்தோட கடுமையான உழைப்பினை பரிகாசம் செய்துவிட்டு, ஏ நண்பா, நீ இப்படி சதா காலமும் உழைப்பு உழைப்பென்று உழைத்துக் கொண்டிருக்கிறாயே, அப்படி இந்த உழைப்பின் மூலம் நீ என்ன சுகத்தை கண்டாய்? ஓய்வில்லாமல் உழைக்கும் முன்னால் யாருக்கு என்ன லாபம்? என்னை பார், நன்றாக தின்றுவிட்டு ஊரெல்லாம் சுற்றி கொண்டு சுகமாக தூங்கி என் வாழ்க்கையை ராஜபோகமாக கழிக்கிறேன் அப்படின்னு கழுதை சொல்ல, அதற்கு சிங்கம், நீ வாழ்வையே தவறாக புரிந்து வைத்திருக்கிறாய். வாழ்க்கை என்றால் தனி ஒருவர் மட்டுமே சுகமாக வாழ்வதல்ல வாழ்க்கை. நாம் வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். அந்த அர்த்தம் நாம் உழைக்கும் உழைப்பினாலேயே கிடைக்கும். நம் ஒருவரின் உழைப்பின் மூலமாக நம்மை சார்ந்தவர்கள் நலம் பெற முடியும். அவர்கள் எதிர்காலத்தை நிச்சயம் செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொருவரின் தனிப்பட்ட உழைப்பின் மூலமாக அவர் மட்டுமல்ல, அவர்கள் பிறந்த நாடே செழிக்கும். இதில் ஆத்ம திருப்தி இருக்கிறது. இவையெல்லாம் தாண்டி பார்த்தால் உழைப்பின் மூலம் ஒளிமயமான எதிர்காலம் எங்களுக்காக காத்திருக்கிறது. இது போன்ற அறிவுரைகளால் உழைப்பினை பரிகாசம் செய்யும் உன் போன்றோரால் உழைப்பின் பெருமையை அறிய முடியாதுன்னு சொல்ல, இதை கேட்ட சோம்பேறி கழுதை வெட்கி தலைகுனிந்து உழைக்க ஆரம்பிச்சது.